மின்மய பராமரிப்பு ரயிலை நிறுத்தி வைப்பதற்காக காரைக்குடி ரயில் நிலையத்தில் தனி ரயில் பாதை அமைக்கப்பட்டுள்ளதால் அங்கு ரயில் போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு. காரைக்குடி ரயில் நிலையத்தில் மின் தடங்களை பராமரிப்பதற்காக உள்ள சிறப்பு ரயிலை நிறுத்தும் வசதி மே 19 ஞாயிற்றுக்கிழமையன்று ஏற்படுத்தப்படவுள்ளது. இதற்காக தனி ரயில் பாதை அமைத்து தற்போது உள்ள ரயில் பாதைகளோடு இணைக்கும் வேலை நடைபெறவுள்ளது. இதன் காரணமாக ரயில் போக்குவரத்தில் சிறிய மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி ராமேஸ்வரம் புவனேஸ்வர் ரயில் ஞாயிற்றுக்கிழமையன்று காரைக்குடி வழியாக இயக்கப்படுவதற்கு பதிலாக மானாமதுரை, மதுரை, திண்டுக்கல் வழியாக மாற்று பாதையில் இயக்கப்படும். மேலும் அன்றைய தினம் திருவாரூர் காரைக்குடி ரயில் பெரியகோட்டை வரையிலும், திருச்சி காரைக்குடி திருச்சி ரயில்கள் செட்டிநாடு ரயில் நிலையம் வரை மட்டுமே இயக்கப்படும். அன்றைய தினம் காரைக்குடி திருச்சி காரைக்குடி ரயில்கள் மற்றும் திருச்சி ராமேஸ்வரம் திருச்சி ரயில்கள் முழுமையாக ரத்து செய்யப்படும். அன்றைய தினம் காரைக்குடி திருவாரூர் ரயில் காரைக்குடியிலிருந்து மாலை 6 மணிக்கு புறப்படுவதற்கு பதிலாக இரவு 7 மணிக்கு 1 மணி நேரம் தாமதமாக புறப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.